ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசுனாங்க. சில வேடிக்கையான தகவல்களையும் சொன்னாங்க. என்னென்னா, குழந்தைகளை அமேசானில் வாங்கி ஓஎல்எக்ஸில் விற்கிறது ரொம்ப சொல்ல முடியாது. இன்னும் 2, 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு அப்படி கூட வரலாம். அதே மாதிரி இன்னொன்று சொன்னாங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கல்யாணத்துக்கு முன்னாலே டைவர்ஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்கம்மா முடியும்? கல்யாணத்துக்கு முன்னே கரெக்டு தான், டைவர்ஸ் ஆகணும்னா கல்யாணம் ஆகணும். அதனால் அது நான் நல்லா சொன்னாங்க. அதை விட இன்னொன்று ரொம்ப ஒரு காமெடியான விஷயம் என்னென்னா, அது யோகா ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும். நம்ம ரவிசங்கர்லாம் சொல்லுவார், breathe in breathe out, art of லிவிங்கில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். அதை வந்து எவ்வளவு வேடிக்கையாக ப்ரீத் இன் உள்ளே மூச்சு இழுக்கிறானா, வெளியே வந்து துப்புறானா, ரொம்ப ரொம்ப காமெடியாக இருந்தது, நல்லா இருந்தது. ஆனால் பொதுவாகவே இந்த மல்டி டாஸ்கிங் அந்த காலத்துல எல்லாம் எப்படின்னா தசாவதாரமாக என்னமோ அது மாதிரி சொல்லுவாங்க, அதெல்லாம் இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. அது உண்மையிலேயே மெமரி பவர், ஒரு மனுஷனோட மூளையின் கேப்பபிலிட்டியெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சுங்கிறது உண்மைதான். ஓகே, இனி அடுத்து தீர்ப்பு. ஒரு 5 நிமிஷம்லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே எடுத்துக்கிறேன். அதுக்கு முன்னாலே ஒரு சின்ன தகவல். இவங்க இந்த அணியில் வந்து 2 பேரும் என்னை வந்து கிட்டத்தட்ட ஒரு ரிக்வஸ்ட் மாதிரி ஆரம்பித்து பயமுறுத்துகிற மாதிரி பேசிட்டாங்க. அப்போ ஜல ஜலன்னு சொல்லிட்டாங்க, நீதிபதி அவர்களே சரியான தீர்ப்பு கொடுக்கணும். அதான் அதே மாதிரி இவங்க அதுக்கு மேலே சொல்கிறாங்க. அதனால் எனக்கு இது ஒன்றும் ஞாபகம் வருது. நான் ஏற்கனவே சொன்னேன், இது நம்ம இந்த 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 மண்டபத்தில் வச்சு நடக்கிற 3வது பட்டிமன்றம். நாடார் சங்கத்திலிருந்து 2 பட்டிமன்றமாக நடந்தது, 3வது பட்டிமன்றம். வேறு ஆள் கிடைக்காதனால என்ன தான் நடுவராக போட்டிருந்தாங்க. அப்போ முதல் பட்டிமன்றம் வந்து குடும்ப உறவுகளுக்கு, குடும்ப வளர்ச்சிக்கு உதவுவது கணவனா மனைவியா? அப்போ எல்லாம் நான் சொல்லிட்டு கடைசியில் மனைவின்னு தீர்ப்பு சொல்லிட்டேன். நான் வீட்டுக்கு போய் வீட்டுக்கார அம்மா கூட இதாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு. அப்போ முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா, அப்போ எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, யார் சிவலோகனாச்சி, ராமகிருஷ்ணனாச்சி, இந்த அம்மா இருந்தாங்க. அப்போ ரத்னா அம்மா இருந்தாங்க. 4 4 8 பேர், ரொம்ப தீவிரமான இதாக இருந்தது. முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா என்னை வந்து போட்டு போட்டு துவச்சி எடுத்துட்டாங்க. என்ன விஜய் நீங்கள் எப்படி சொல்லலாம், மனைவின்னு எப்படி நீங்கள் சொல்லலாம்? அண்ணாச்சி அது முடிஞ்சு போச்சு, ஏன் விடுங்க, இன்னொரு பட்டி. அப்போ அது அந்த மாதிரி ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. அதனால் இப்போ வந்து நான் என்னோடய தீர்ப்பை சொல்ல போகிறேன். 2 பேரும் என் கூட சண்டைக்கு வரக்கூடாது. ஏதாவது ஒரு பக்கம் அதை வள வள கொலன்னு சொல்ல முடியாது, இதுவும் நல்லது தான் அதுவும் நல்லது தான் சொல்லி இது பண்ணக்கூடாது. நீதிபதி ஜட்ஜி அப்படின்னா ஒரே தீர்ப்பு தான், எஸ் ஆர் நோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். அது பொதுவாக நம்ம இந்த கோர்ட்டில் பார்த்துருக்கோம், சினிமாலையும் பார்த்துருக்கோம். இப்போ நீதிபதினா ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறதுக்கு முன்னால் ரெண்டு பக்கமும் அப்படியே சேர்ந்து அப்படியே ஒரு இதாக சொல்லி ஒரு பில்டப் பண்ணி கடைசியாக தீர்ப்பு வழங்குவார். அது மாதிரி நான் 1-2 விஷயங்கள் இவங்க பேசினதுலேருந்து நான் கிரகிச்ச சில விஷயங்களை சொல்லிட்டு என்னோடய தீர்ப்பை வழங்குகிறேன். யாரும் சண்டைக்கு வரக்கூடாது. அதே மாதிரி அந்த எதிரணி, நான் என்ன தீர்ப்பு சொல்கிறேன்னா, எதிரணிக்காரங்க நல்ல முறையில் அதை எடுத்துக்கிட்டு அது கைதட்டி பாராட்டணும். ஆனால் அது இதாக ரொம்ப இதாக சொல்லிட வேண்டாம். ஓகே, இப்போ கிட்டத்தட்ட நீங்களே கெஸ் பண்ணியிருப்பாங்க என்ன மாதிரி சொல்ல போகிறேன்னு. இப்போ இவங்க அணியில் ரொம்ப நல்லா சொன்னாங்க. என்னென்னா, மொபைல் அடிக்ஷன் எவ்வளவு தீவிரமாக இருக்குங்கிறத பற்றி ரொம்ப நல்லா சொன்னாங்க. என்னுடைய பர்சனல் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிடுவோம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் கிட்டத்தட்ட 30 ஃபோன் நம்பர் ஞாபகம் இருக்கும். இந்த மொபைல்லாம் வர்றதுக்கு முன்னாடி 30 லேண்ட்லைன் ஃபோன் நம்பர் அப்படியே மனப்பாடமாக தெரியும், உள்ளூர் வெளியூர் எல்லா ஊர்லேயும். இப்போ வந்து எனக்கு மேக்ஸிமம் 5 நம்பருக்கு மேலே தெரிய மாட்டேங்குது. காரணம் என்ன? என்னுடைய ஞாபக சக்தியை நான் இழந்து விட்டேன், நினைவாற்றல் குறைந்து கொண்டே வருகிறது. அது ரொம்ப நல்லா சொன்னாங்க. அதே மாதிரி பொதுவாகவே கால்குலேட்டர்லேருந்து ஆரம்பிச்சது. கால்குலேட்டர் ஒரு digital ஒரு இதுதான், ஒரு கேட்ஜெட் தான். அதுக்கு முன்னால் எனக்கு 1972 கொல்லத்துக்கு வந்துட்டேன். அப்போ இந்த வாய்ப்பாடு 12 × 12 12 1728, 1728வது வாய்ப்பாடு எனக்கு தெரியும். எங்கள் அண்ணன் இருக்கார். அப்போல்லாம் சிவகாசி பிட்டி பரகர். அது முதல்ல எனக்கு சொல்லிக் கொடுக்கறது இதுதான், வாய்ப்பாடு எப்படி கால்குலேட் பண்ணுறது, கணனி எப்படி போடுறதுன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கால்குலேஷன், ஒரு கடைக்கு போங்க, 300 + 200 + 400 உடனே கால்குலேட்டர் எடுத்து அடிப்பான். மனப்பாடமாக தெரிஞ்சது. நம்முடைய மூளையின் திறமையை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி பர்சனல் இன்டராக்ஷன் இந்த இது வந்த பிறகு ரொம்ப குறைஞ்சிருச்சு. மனித உறவுகள்ங்கிறது ரொம்ப இந்த ஃபேஸ்புக்கு அந்த யூடியூப்லாம் வந்ததுலேருந்து நேருக்கு நேர் பேசுறது. இப்போ இந்த நம்ம சங்கத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இளைஞர்கள் இருக்காங்க, வாட்ஸ்அப்பில் எக்கச்சக்கமாக மணிக்கணக்காக மெசேஜ் கொடுப்பாங்க. ஆனால் நேரில் பேசவே மாட்டாங்க. அந்த வாட்ஸ்அப்புங்கிற ஒரு மறைவில் இருந்து அவங்க நினச்சதை கொஞ்சம் ஓவராகவே சொல்லுவாங்க. நேரில் பார்த்தா ரொம்ப பூனைக்குட்டி மாதிரி அமைதியாக இருப்பாங்க. அதனால் அந்த இது ஒன்று இருக்குது. அதே மாதிரி உளவியல் நிபுணர்கள் இது ரெண்டு இதை ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. FOMO and OCD, FOMO, fear of missing out. இந்த வாட்ஸ்அப்புக்கு இது ஒரு அடிக்ஷன் முக்கியமான காரணம் என்னென்னா, நாம் எதை மிஸ் பண்ணிடுவோம்னு பயந்துக்கிட்டு எதையுமே மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருக்குமா. ஒரு ரீல்ஸு மணிக்கணக்காக பார்க்குறவங்களாம் இருக்காங்க. அது வந்து நம்ம மூளை வளர்ச்சி ரொம்ப பாதிக்குது. ஓசிடின்னு சொல்லுவாங்க, அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர். அது ஒரு அதை பற்றி ரொம்ப விளக்கமாக சொன்னால் டைம் ஆயிரும். ஆனால் இதெல்லாம் இருக்குது. இதை வந்து நான் சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னால் என் மகளோட ஒரு ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு டாக்டர் மேனகா, கோயம்புத்தூர்காரங்க, தமிழ்நாட்டுக்காரங்க தான். ஆனால் அவங்க வந்து இந்தியா ஃபுல்லாக கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்க ரொம்ப ஒரீடாக இருக்கிறது அடுத்த தலைமுறை வந்து ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குங்கிறது எந்த சந்தேகமும் கிடையாது. Because of mobile addiction. இந்த மொபைலில் எவ்வளவோ தகவல் வருது, அவங்க அடிக்ஷன் ஆகிட்டாங்க, அடுத்த தலைமுறையை ரொம்ப பாதிக்குங்கிறது அவங்க சொல்கிறாங்க. அவங்க ஒரு ஆன்லைன் கிளாஸை நான் போன வாரம் அட்டன் பண்ணேன். தயவு செய்து நான் நம்ம தமிழ் நண்பர்கள் குரூப்லேயும் போடுறேன், அவங்க நம்பர் போடுறேன். ஒரு நேரில் வந்து ஆக்சுவலாக கொல்லத்துக்கு வர்றாங்க, வேற ஒரு கிளாஸுக்காக வர்றாங்க. அவங்க இங்கிலீஷ் தான் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு தமிழையும் கலந்து பேசுவாங்க. ரொம்ப நல்ல கிளாஸ், அது வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ண, நமக்காக கிடையாது, நம்ம அடுத்த தலைமுறைக்காக அது கண்டிப்பாக செய்ய வேண்டியது. இதோட இந்த digital தொழில்நுட்ப வளர்ச்சியின் தீமைகளை பற்றி அவ்வளோ அதிகமாக அவங்க ஒரு வாழ்க்கையோட அவங்க லைஃப் பேஷன் மாதிரி எடுத்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. அதே மாதிரி பேங்க் ஃப்ராட் நடக்குது, ஆன்லைன் யூடியூப்பில் எவ்வளோ இது பண்ணுறாங்க. இன்றைக்கி நான் ஏற்கனவே சொன்னது 150 கோடி இருஞ்சாலக்கூடால ஷேர் மார்க்கெட்டில் ஒருத்தன் இது பண்ணிக்கிட்டான்.
ஏஐன்னு சொல்லி ரொம்ப மோசமான வந்துக்கிட்டு இருக்கு. அதை நினச்சா இப்போ நான் பேசாத என்னுடைய இதில் நான் பேசுகிற மாதிரி இதெல்லாம் பில்டப் பண்ணி செய்யலாம், இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. இருந்தாலும் அதிகமான ஒரு தொலை தொடர்பு சாதனங்கிறது மொபைல் தொழில்நுட்ப வளர்ச்சி தான், சந்தேகமே கிடையாது. ரொம்ப ஃபாஸ்ட் கம்யூனிகேஷன் நமக்கு it saves time, money and energy. நமக்கு ரொம்ப நேரத்தையும் பணத்தையும் நம்முடைய எனர்ஜியும் ரொம்ப சேவ் பண்ணுதுங்கிற சந்தேகம் கிடையாது. இப்போ நானே அடிக்கடி மெட்ராஸ் கோயம்புத்தூருக்கு போவேன். போகும்போது பார்த்தீங்கன்னா கூகுள் மேப் இல்லாமல் என்னால் எங்கேயும் போக முடியல. அது இருக்கிறதுனால ரொம்ப வசதியாக இருக்குது. சில நம்ம தப்பாகவும் கைட் பண்ணுது. நேரம் ரைட்டில் திரும்புங்க, அங்கே உங்கள் இடம் வந்துருச்சும்பாங்க, அது பெரிய குளமாக இருக்கும். அந்த மாதிரி வேடிக்கை நடக்குது. அது இருந்தாலும் கூட அது வந்து இந்த இமெயில், ஆண்ட்ராய்டு ஃபோனோட இது, லேப்டாப்பு, இன்டர்நெட்டு, இதெல்லாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 5 வேர்டாவது நான் கூகுள் டிக்ஷனரியில் பார்த்து அதை அர்த்தம் தெரிஞ்சுக்குவேன். இந்து பேப்பர்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்னொரு ஒரு புக்கு, ஃப்ரீடம் அட் மிட்நைட்னு ஒரு புக்கு நான் படிச்சுட்டு இருக்கேன். அதில் வந்து ரொம்ப கஷ்டமான வார்த்தைகள்லாம் இருக்கும். அது படிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டிக்ஷனரி கொண்டு வந்து ஒன்று ஒன்றா படிச்சுக்கிட்டு இருந்தால் ரொம்ப கஷ்டம். அதனால் இவ்வளோ தூரத்துக்கு இது பண்ணுது. அதனால் எல்லா விஷயத்துலையும் நன்மைகளும் இருக்கின்றன, தீமைகளும் இருக்கின்றன. அது மாதிரி தான் தொழில்நுட்ப வளர்ச்சியில் அதிகமான தீமைகளும் இருக்கின்றன, அதிகமான நன்மைகளும் இருக்கின்றன. ஆனால் இது வந்து நம்ம தொழில்நுட்ப வளர்ச்சியை குற்றம் சொல்லக்கூடாது. தப்பு எதை மேலே இருக்குது? நம்ம மேலே தான் இருக்குது. அதான் இதில் நல்லா கணியன் பூங்குன்றனார் அப்படிங்கிறத ஒரு புறநானூறு பாடல் இருக்குது, நாமெல்லாம் ஸ்கூலில் படிச்சிருப்போம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறது. அதாவது கெட்டதும் நல்லதும் நமக்கு வெளியிலேருந்து வர்றதில்லை, டிஜிட்டலோ மொபைலோ எதுவும் கொடுக்கறதில்ல, நமக்குள்ளேயே தான் இருக்குது. இதே பாடலை, இந்த புறநானூறு பாடலை டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது யூஎன் அசம்பிளியில் பாடினார். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லி கடைசியில் அது முடிக்கிறது என்னென்னா, பெரியோரை வியத்திடும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே அப்படின்னு சொல்லி முடிப்பார். நம்மளோட பெரியவங்களை நான் தேவைக்கு அதிகமாக நான் வணங்க மாட்டேன், என்னை விட குறைஞ்சவங்கள நான் இகழவும் மாட்டேன் அப்படின்னு முடிப்பார். அவ்வளோ அருமையான பாடல். அந்த இதில் தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நமக்குள்ளேயே தான் கெட்டது நல்லது இருக்குது. அதனால் மொபைலோட நன்மையும் கெடும் தீமையும் நமக்குள்ளேயே தான் இருக்குது. அதுதான் பகவத்கீதையில் 6ஆம் அத்தியாயத்தில் 5வது 6வது ஸ்லோகம். அதில் படிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து எழுதியிருப்பார், நீயே உனக்கு நண்பன், நீயே உனக்கு பகைவன். You are your own enemy, you are your own friend. அதில் வந்து ரொம்ப நல்ல, அதாவது சுவாமி விவேகானந்தருக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்லோகன் அப்படிம்பாங்க. அது மாதிரி இது வந்து நம்ம மொபைல் இதுக்கு ரொம்ப கண்டிப்பாக இதாகும். நம்ம எவ்வளவோ நன்மைகளை இழந்துட்டு தேவையில்லாத இதுக்கு நம்ம மொபைலில் போய்கிட்டு இருக்கோம். நமக்கு ஒரு செல்ஃப் கண்ட்ரோல், சுய ஒழுக்கம், கட்டுப்பாடு, நேர்மை, நாணயங்கிறது பொதுவாகவே நம்ம சமூகத்தில் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் நம்ம மொபைலோட தீமைக்கும் ஒரு காரணமாக இருக்குது. இப்போ இன்னொன்று சொன்னாங்க, ஆன்லைனில் எவ்வளவோ விலை குறைவாக அமேசான், ஃப்ளிப்கார்ட்னு நிறையா வரும். அது நம்ம அதுக்கு ஆப்ஷன் இருக்குது, நமக்கு பொருள் சரியில்லைன்னா திருப்பி அதே மாதிரி இப்போ சாப்பாடு சொமேட்டோ, ஸ்விக்கி நிறைய இருக்குது. அது நிறைய பேருக்கு வயசானவங்களுக்கு, கூட துணை இல்லாதவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதை விட முக்கியமாக என்ன மாதிரி ஆளுக்கு ரொம்ப பர்சனலாக யூஸ் ஆகுது இந்த ஆன்லைன் டாக்ஸி கேப். நான் வெளியூர் போனேன்னா கண்டிப்பாக ஓலா, கோயம்புத்தூர் போனால் ரெட் டாக்ஸி இருக்குது, அதே மாதிரி ஃபாஸ்ட் ட்ராக்னு ஒன்று இருக்குது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஒரு ஆட்டோ சார்ஜில் பாதி தான் வருது. நீங்கள் வெளியூர் போனவங்க நல்லா தெரியும். அவ்வளோ வசதி இருக்கிறது இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியினால தான். அதே மாதிரி இன்னொன்று, நம்ம ஒரு புக்கு படிக்கிறோம், புக்கு படிக்கிறதுக்கு ஈக்குவலாக எதுவுமே கிடையாது. இருந்தாலும் இப்போ கிண்டில் எடிஷன் ஒன்று வருது, படிச்சிருப்பீங்க. அப்படி மேனுவல் இதில் வருது. இப்போ அதே மாதிரி இப்போ பொன்னியின் செல்வன் இப்போ 5 பாகத்தை நான் ரீசெண்டாக படித்தேன். அதே கிண்டில் எடிஷன் வருது. ஏன்னா மொத்தத்தில் நான் வாங்கும்போது 549 ரூபா, இப்போ வெறும் 99 ரூபா தான் கிண்டில் எடிஷன் வருது. அது அப்படியே மொபைலில் அப்படி வாசிக்கலாம். அதே மாதிரி அது அப்படியே நம்ம அதோட மியூசிக் இதோட வர்ற மாதிரி இருக்குது, வாய்ஸில் வருது, அதை அப்படி கேட்டுக்கலாம். அதனால் இவ்வளவு அட்வான்ஸாக இருக்குது. அதோட இன்னொன்று என்னென்னா, என்னுடைய பர்சனல் இதில் அலெக்ஸான்னு ஒரு அமேசான் ஒரு இது இருக்குது, நிறைய பேர்ட்டு இருக்கலாம். அந்த நான் காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் என்னுடைய இது செய்யும்போது அந்த நேரத்தில் டைம் இருக்கும்போது அந்த அலெக்ஸா தான் எனக்கு கை கொடுக்கும். பழைய சினிமா பாட்டு, பழைய நல்ல இதெல்லாம் அது மூலமாக நம்ம கேட்டுக்கலாம். அதெல்லாம் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சினால தான் வருது. அதே மாதிரி நாம் வந்து இனிமேல் இவ்வளோ வளர்ச்சி ஆன பிறகு பழைய வழிக்கு முன்னால் போக முடியாது. இப்போ நம்ம காரில் போகிறோம், டாக்ஸியில் போகிறோம். நான் 1972 சொல்லும்போது 2 வருஷம் இல்லை 3 வருஷம் சைக்கிளில் போனேன். கடப்பாக்கரையிலேருந்து சந்தனத்தோப்புற சைக்கிளில் தான் போவேன். 2 வருஷம் கழித்து சுவேகான்னு ஒரு மோப்பெட் இருக்கும், அந்த மோப்பெட்டில் போயிட்டேன். பிறகு ஒரு மோட்டார் சைக்கிள், அப்புறம் கொஞ்சமாக வந்து இப்போ கார் இல்லாதவங்க யாருமே கிடையாது, அந்த மாதிரி இருக்குது. இனிமேல் நான் வந்து பழையபடி நான் சைக்கிளில் தான் போவேன் அப்படின்னு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமானது. அதனால் என்னுடைய தீர்ப்பு இது வந்து நல்ல நம்ம தொல்காப்பியம் மாதிரி ஒரு முக்கியமான சூத்திரம் நூல் ஒன்று இருக்கு. பவனந்தி முனிவர் எழுதுனது நன்னூல் அப்படிங்கிறது. அது நம்ம ஸ்கூலில் அநேகமாக நிறைய பேர் படிச்சிருப்போம், தமிழ்நாட்டில் படித்தவங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழு அல்ல கால வகையினானே. பழையன கழிதலும் புதியன புகுதலும், வழுனா குற்றம் குறை, வழு வழு அல்ல, வழு அல்லங்கிற அழகம் பாருங்க, வழு அல்ல கால வகையினானே. இது வந்து 2000 3000 வருஷத்துக்கு முன்னால் எழுதுனது. புதுசாக நம்ம வர்றதை வரவேற்கணும், பழையதை தள்ளணும், அதை காலகட்டத்துக்கு ஏற்றாப்புல நாம் வந்து இருக்கணும் அப்படின்னு பவனந்தி முனிவர் எழுத நன்னூல்ங்கிற சூத்திரத்தில் அது இருக்குது. அதனால் இப்போ நாம் செய்ய வேண்டியது, நிறைய தீமைகள் இருக்குது, இருந்தாலுமே கூட அந்த தீமைகளெல்லாம் மாற்றிட்டு நாம் நல்லபடியாக முறையாக பயன்படுத்தினால் கண்டிப்பான முறையில் தொழில்நுட்ப வளர்ச்சி நன்மையே. இதுக்கு வந்து ரோல் மாடல் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நம்ம எனக்கு ரீசெண்டாக ஒரு ஆள் சொன்னார், இப்போ சமீபத்தில் கொச்சௌசேப் சிட்டிலப்பள்ளின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, வீகார்டோட ஓனர் ரொம்ப பெரியவர். அவர் வந்து சமீபத்தில் வரைக்கும் தொழில்நுட்ப வளர்ச்சி பக்கமே போனது கிடையாது. ஏன்னா எல்லாம் எனக்கும் தேவையில்லை அப்படிங்கிறார். ஆனால் எல்லா விஷயமும் தெரியும். நம்ம சங்கத்திலேயே ஒரு 80 வயதை அடுத்து உள்ள 80 வயசு ஆயிருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு சீனியர் உறுப்பினர் இருக்கார். அவர் வந்து கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு முன்னாலேயே டேலி சாஃப்ட்வேரில் தான் கணக்கு எழுதுவார். நாடார் சங்கத்தில் ட்ரெஷரராக இருக்கும்போது கணக்கு எழுதுவார். யோகா கிளாஸு எல்லாம் அதில் தான் எடுப்பார். ஆனால் அதே நேரத்தில் அதில் அடிக்ஷனே போகல. மற்றபடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷனில் அவர் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கார். பார்த்துக்கோங்க, 80 வயசு திரு ஜி சீதாராமன் அவர்கள். அவர் வந்து ஒரு ரோல் மாடல் நமக்கு. அந்த மாதிரி அவ்வளோ வயசுலையும் digital இதை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் ஒரு பர்சனல் இன்ட்ராக்ஷன் அதில் எந்த குறையும் கிடையாது. அதே மாதிரி வேற ஒரு லேடி இருக்காங்க, நம்ம சங்கத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து பகவத்கீதை கிளாஸ் எடுக்கிறாங்க, திருவாசகம் தேவாரம் அதை பற்றிலாம் எடுக்கிறாங்க. ஆனால் அது ஆன்லைனில் மாதிரி கிட்டத்தட்ட எல்லாம் எடுக்க நம்ம ஒரு குரூப் ஒரு 10-15 பேர் அவங்க குரூப்பில் இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்க பர்சனல் இன்ட்ராக்ஷன்லேயும் எந்த குறவும் கிடையாது. நேரில் எல்லார்ட்டையும் பேசுவாங்க, நேரில் கிளாஸ் எடுக்கிறாங்க, ஆன்லைன் மாதிரி எடுக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம இளைஞருக்கு நான் எதுவும் சொல்ல வந்தது வேற ஒன்றும் இல்லை, நம்ம அடுத்த தலைமுறைக்கு இதோட தீமைகளை எடுத்து சொல்லி இதில் வந்து வெளியே வந்துரு, அடிக்ஷன் ஆயிராதான்னு சொல்லணும். ஆனால் இருந்தாலும் நாம் முறையான அளவில் இதை பயன்படுத்தி அளவாக பயன்படுத்தினால் தொழில்நுட்ப வளர்ச்சி மனித சமுதாயத்திற்கு மிகுந்த நன்மையே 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 என்று கூறி இதில் ஆழமாக பங்கு பெற்ற சகோதரிகள், அன்பு சகோதரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறி பொறுமையாக கேட்ட தமிழ்ச்சங்க நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.